அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
ஊதுறானு.
வானே, என்ன முருக பக்தர்கள் மாநாடு சக்சஸ் ஆனதுல எதுவும் காண்டா இருக்கியா? ஒரு வாரமா நம்ம கடபக்கமே வள்ளியே.
ஏங்க koomapatti க்கு போயிருந்தேன்.
சரிதான், திராவிட மாடல் உருட்டுற மாதிரி உருட்டுறதுக்கு ஒருத்தவன் கிளம்பி இருக்கான். அதையெல்லாம் நம்பி தமிழகத்தின் அமேசான் காடுகளுக்கு நீயும் போயிட்டு வந்திருக்கியா?
நான் மட்டுமா போனேன்? ஊர்ல பாதி பேர் போயிருக்காங்க. என் கலெக்டரே அதுக்கு பிறகு ஆய்வுக்கு போயிருக்காருன்னா பாத்துக்க.
பாகிஸ்தானை ஜெயிச்சோம்னு சொல்லிட்டு பேச்சியப்பம் பாத்திர கடையில ஒரு கப்பா வாங்கி அப்பா முதல்வரையும் தூமுவையும் ஏமாத்திருக்கான் ஒருத்தவன். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ கான்பிடென்ட் வந்திருக்கு எல்லாருக்கும்.
எதுல?
நீங்க எப்படி மக்களை ஏமாத்துறீங்களோ அதே மாதிரி உங்களையும் ஏமாத்தலாங்கிற கான்பிடென்ட் ரொம்ப பேருக்கு வந்திருக்கு இப்பதான். சரி அதை விடு, நேத்து தான் நோட் பண்ண ப்ரோஃபைல் பிக்சர்லாம் வச்சு சும்மா கலக்குறி என்ன?
யா, அது எங்க தலைவருடைய சேலஞ்சியா.
என்ன இது?
ஊதுனா அணையிற தீக்குச்சி அல்ல, உதயசூரியன்.
ஊ ஊ என்னது என்ன சொன்ன?
யோ, ஊதுனா அணையிற தீக்குச்சி அல்ல நாங்கள், உதயசூரியன்.
என் காது தான் சரியில்லை போல இருக்கு, எனக்கு என்னென்னமோ தப்பா கேட்டுருச்சுப்பா. அது சரி, இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம மனப்பாடம் பண்ணி கரெக்டா சொல்லணும்னா எவ்வளவு கஷ்டம் உங்க தலைவருக்கு.
உன்ன மாதிரி கிராதவம் பிடிச்சவன் காதுல தான் ஏன் கண்டதும் விழுவோம்.
உடன்பிறப்பே வா, உளுத்தம் பருப்பே வா அப்படின்னு கட்சி பணியில பிஸியா இருக்காரு. ஃபுல் டைம் ஷூட்டிங்கு டிராமா செட்டுன்னு நடந்துகிட்டு இருக்கு.
யோ, நீ இப்படியே புலம்பிக்கிட்டு எங்க தலைவர் ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய கூட்டத்தை கலங்க அடிச்சுக்கிட்டு இருக்காரு, பேசுறாரு பேச்சு.
எது ஓரணியா? உங்க கூட்டணியில இருக்கிற கட்சியெல்லாம் இப்பவே இருபதை குடு ஐம்பதை குடுன்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியா உங்க தலைவர் இதெல்லாம் சமாளிக்க போறாரு?
யோ, ஆரம்பத்துல ஒவ்வொருத்தவங்க இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. கடைசியில அவங்க கட்சியில இருக்கக்கூடிய எங்களுடைய ஸ்லீப்பர் செல்களை வச்சு ஒரு கலக்கு கலக்கணும்னு வச்சுக்கிங்க, தானா வழிக்கு வருவாங்க.
எப்படி இப்ப ரீசெண்டா மதிமுகல இருந்து ஒரு ஆளை தட்டி தூக்கி அப்படியே உங்க கட்சியில சேர்த்தீங்களே, அப்படியா?
அவங்க மட்டும் இல்லை, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் யாரு வேணா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு. அங்க தட்டுனோம் எங்க வலையில தானா வந்து விழுவாங்க.
முன்னாடி எல்லாம் உங்க முதல்வர் நம்ம கூடவே இருக்கிற கட்சிக்காரங்க என்னத்தையாவது பேசி என் தூக்கத்தை கெடுக்கிறாங்கன்னு சொன்னாரு. இப்போ பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸை நினைச்சு அவரு தவிக்கிறாரு போல இருக்க.
யோ, எதிர்கட்சி கூட்டணி எல்லாம் குழப்புறது பெரிய மேட்ரே கிடையாது. எந்த நேரத்துல செய்யணுமோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா நாங்க செய்வோம்.
பேஸ்மெண்ட் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் பேசுற. ஆனா பாரு, இந்த பள்ளிக்கூடத்து புள்ளையோ கர்ச்சீப் சைஸ்ல விஜய் போட்டாவை காமிச்சதுக்கு அப்படியே தவிக்கிறீங்க, அவங்கள தூக்கி உள்ள போடணும்னு துடிக்கிறீங்க.
ஒழுங்கீனமா இருக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதியா?
யோ, ஏன் இவ்வளவு கொதிக்கிற? காலையில பிபி டேப்லெட் எதுவும் போடலையா என்ன? ஆளுநர் ஆர் என் ரவி எங்கேயாவது வெளியில கிளம்பி போனா காருக்கு முன்னாடி நின்றுட்டு கருப்பு கொடி காட்டுறது, இங்க இருந்து கல்லை தூக்கி விட்டுறது. ஏன் உங்க ஆட்சியில அதுக்கெல்லாம் நீங்க எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா?
அதெல்லாம் கருத்து சுதந்திரத்துல வரும். ஏன் அவங்களுக்கு போராட்டத்துக்கு உரிமை கூட இருக்குல்ல.
ஓ, நான் நம்பிட்டேன் மக்களே, உங்களை மாதிரியே நானும் நம்பிட்டேன்.
நீ நம்பு, எதையாவது பிடிச்சி நம்பு. ஆனா டெல்லியிலேருந்து இங்க தமிழகத்தை ஆட்சி செய்யலான்னு ஒரு கூட்டம் கனவு காணுதே, அது மட்டும் நனவாகாதுடே.
நான் நம்புறதெல்லாம் இருக்கட்டியா, நீ ஏன் உங்க அமைச்சர்கள் மாதிரியே நல்லா கம்பு சுத்துற?
எது கம்பு சுத்துறனா? எங்க அமைச்சர்கள்லாம் சும்மா சூறாவளி மாதிரி சுத்தி சுத்தி
ஏ ஏ சுத்துறது நிப்பாட்டு, மேட்ருக்கு வா.
சுத்தி சுத்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கய்யா.
உங்க அமைச்சர்கள் எதை சுத்துறாங்க, எதுக்கு சுத்துறாங்கலாம் நான் கேட்க போறது கிடையாது. முதல்வர் மாதிரியே உங்க அமைச்சர்களும் போட்டோ ஷூட்ல இறங்கிட்டாங்களேயா.
யோ, சூதானமா செய்யற வேலைய சூப்பரா வீடியோ எடுத்து அவங்க சோசியல் மீடியால போடுறாங்க. உனக்கு ஏன் வயிறு எரியுது?
சூ சூதா யோ, என்ன ஆச்சு எனக்கு? ஒரே ஜெர்க்காவதே அன்னைக்கு நீ சொல்றது எல்லாமே.
அதுக்கு உன் காதுல ஜவ்வு ஏதாவது கிழிஞ்சிருக்கும், நல்ல டாக்டரா பாருடி.
நான் போய் நல்ல டாக்டரை பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், உங்க ஹெல்த் மினிஸ்டர் சார் அது எப்படியா வேக்கண்டா இருக்கிற கரெக்டா அந்த கிளினிக்கா போய் பல்பு வாங்கிட்டு வராரு?
நீ டீயை போடு, விட்டா பேசிக்கிட்டே இருப்ப. உங்க ஹெல்த் மினிஸ்டரா? ஏன் உனக்கும் சேர்த்துதான் ஏன் அவர் மினிஸ்டரு?
உங்க ஆட்சியில ரெண்டே மினிஸ்டர் கேட்டகரி தான். ஒருத்தவர் health minister sir jogging walking எல்லாம் போயிட்டு ஃபுல்லா கேமரா வச்சுக்கிட்டு போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருப்பாரு. மற்ற மினிஸ்டர் எல்லாம் வெல்த் மினிஸ்டர்ஸ் தான்.